ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அது மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்த்தலாம். இந்த மாதிரி தோசை டவாவை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளையல் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா வளையல் சீக்கிரமாக உடையாமல் இருக்கிறதுக்கு. நம்ம வாங்குகிற வளையல்லாம் இப்போல்லாம் டக்கு டக்குன்னு உடஞ்சிடும். இது மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துட்டோன்னா உடையாமல் இருக்கும். அடுத்தது டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக காஃபி தூளும் கல் உப்போ இல்லை சால்ட்டோ வச்சு நல்லா கவர் பண்ணி ஒரு ரப்பர் பேண்டு வச்சு சுற்றி வச்சுக்கோங்க. இது எதுக்குங்கிறது பார்க்கலாம். இப்போ துவரம் பருப்பு, கடலப்பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகையிலலாம் வண்டு புழுவெல்லாம் வரும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி வண்டு புழு வராமல் இருக்கும். இந்த ரெடி பண்ண வச்ச இந்த காஃபி தூள் இப்போ வந்து இந்த மாதிரி பருப்பு சீக்கிரமாக ஸ்மெல் வராமலும் இருக்கும். இந்த மாதிரி நாடா வச்ச ட்ரௌசரோ இல்லை ஃபேண்ட்டோ நம்ம துவைக்க போட்டோன்னா நாடா உள்ளார போயிடும். முடிச்சு போட்டோன்னா முடிச்சு இறுக்கிடும், கழட்டவே முடியாது. நான் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டிங்கன்னா துவைச்சி எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அவுத்துட்டு முடிச்சு போடுறப்பையும் ஈஸியாக இருக்கும்.
லெஃப்ட் சைடாக ஒரு நாடா விடுங்க. அந்த நாடாவுக்குள்ளார ரைட் சைடில் இருக்கிற நாடாவை உள்ளே விட்டு விட்டு இழுக்கணும். இழுத்திங்கன்னா முடிச்சு விழும். அந்த முடிச்சு அப்படியே லைனாக அதே மாதிரியே லெஃப்ட் சைடு விட்ட நாடாவுக்குள்ளார இந்த ரைட் சைடு நாடா
உள்ளே விட்டு இழுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம எப்பவும் போடுவோம் பாருங்கள் முடிச்சு, அந்த மாதிரி முடிச்சு போட்டு நீங்கள் துவைக்க போட்டிங்கன்னா நாடா ஃபேண்ட்டுக்குள்ளே போகாமல் இருக்கும், இறுகி போகாமலும் இருக்கும். டக்குன்னு அவுத்துடலாம். பசங்களுக்கும் இந்த மாதிரி முடிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். புது ட்ரெஸ் வாங்க மாதிரி இது மாதிரி லாக் பண்ணுற மாதிரி ஒரு கவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கவர் இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம இதில் வெஜிடபிள்ஸோ இல்லை கீரையோ எடுத்து வச்சுக்கலாம். கீரையை சுத்தம் பண்ணுறதுக்கு முடியல, டைம் இல்லைன்னா இந்த மாதிரி கவருக்குள்ளே போட்டுட்டு நம்ம லாக் பண்ணி வச்சிட்டோன்னா கீரை வீணாகாமல் இருக்கும். ஆனால் இந்த பசலைக்கீரை வெளியில் வச்சோன்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கவர் இருந்ததுன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸு கூட இதில் வச்சு ஸ்டோர் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம என்ன தான் துவைச்சாலும் இந்த காலர்லேயும் கை மடிப்புலையும் அழுக்கு போகவே போகாது. அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த காலர்லேயும் கை மடிப்புலையும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ஷாம்பு போட்டு கையில் நல்லா கசக்கி விட்டு ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நைலான் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நீங்கள் ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது இந்த காலரு கை மடிப்புலலாம் வந்து துணி வீணாக போயிடும். அதனால் நைலான் நார் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.